நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் பார்க்குறோம். அதே நேரத்தில் ஒடிசால மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்குது. ஒரு எப்பவுமே புயல் வந்து ஒரிசால தான் ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டுக்கு இரண்டு முறை அங்கே எப்படியாவது ஒரு புயல் வந்துடும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அங்கே ஆட்சி செய்தார் நவீன் பட்நாயக். கோலோச்சினார். ஆட்சி செய்தார்னு சொல்லக்கூடாதுன்னா அடுத்தடுத்த தேர்தலில் தக்காரும் இக்காரும் இல்லாமல் அவர் தான் ஆட்சியில இருந்தார். இப்ப கடைசி காலகட்டத்தில் தான் தெரிஞ்சது அவர் ஆட்சியிலே தொடர்ந்து இருப்பதற்கு காரணம் என்ன, அங்க இருக்கக்கூடிய பியூரோக்ரஸி எப்படி வேலை பார்த்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அது வந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனாலும் தனிப்பட்ட முறையில ஒரு நல்ல ஒரு தலைவராக தான் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் பாஜகவிற்கு பல நேரங்களில் இணக்கமாக பல பில்ஸ் பாஸ் பண்றதுக்கு வாக்களிக்க செய்தார்கள் அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள். அந்த வகையில அப்படி இருந்தா கூட, ஆனா சட்டசபை அப்படிங்கிறப்ப பாஜக தான் பிஜேடிக்கு மிகப்பெரிய எதிர்கட்சியாக இங்க இருந்தது. இப்பொழுது பிஜேடியை வீழ்த்தி தனிப்பெரும் கட்சியாக ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறது பாஜக. ஒரு கட்சி ஆட்சிக்கு வருதுங்கிறது முக்கியம் இல்லை, அங்க யார் ஒரு முதல்வராக வருகிறார் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப தமிழகம்னா நம்ம ஈஸியா சொல்லிடலாம், அந்த வாரிசு இங்கதான். ஆனால் ஒடிசாவில பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா இப்ப ஒடிசால அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆஹ் தர்மேந்திர பிரதான் அப்படிங்கிறவர் தான் நம்ம இந்தியா முழுக்க மிகவும் அறியப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் லீடரா இருந்தாரு. ஆனால் இப்பொழுது தமிழக மக்களுக்கு முகம் தெரியாத ஒருவராக இருந்தவரை இப்பொழுது முதல்வராக அங்க ஆக்கியிருக்காங்க ஒடிசால. யாருன்னா mohan charan majhi. அவருடைய அம்பிள் பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. அது குறித்து பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள், அவரும் அந்த அரசியல் தளத்தில் இருக்கிறதா இந்திய அரசியலை முழுமையாக பார்த்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு அம்பிள் பேக்ரவுண்ட் இருக்கிறவரை நவீன் பட்நாயக் என்ற மிகப்பெரிய தலைவர், வாரிசுல இருந்தவர் தான் அவர். அவருக்கு அவரை வீழ்த்தி விட்டு ஒரு சாதாரண ஒரு ஆளை இங்க பிஜேபி சிஎம் ஆக இப்பொழுது அவருக்கு பதவி கொடுத்திருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
முதல் விஷயம், இதெல்லாம் பிஜேபியில தான் நடக்கும், வேற எங்க எந்த கட்சியிலையும் கற்பனையே பண்ண முடியாது. நீங்க mohan charan majhi, இப்போ இந்த நேர்காணலுக்கு முன்னால கூட நீங்களே சில பல தகவல் சொல்லிட்டு இருந்தீங்க. அவர் சரஸ்வதி சிசு மந்திரில படித்தவர், அந்த பகுதியில ஆர்எஸ்எஸ் பின்புலத்துல சுயம் சேவக்கா இருந்து வந்தவர், ரொம்ப எளிமையானவர், மருத்துவ வசதிக்கெல்லாம் தொகுதி மக்களுக்கு ஏற்பாடு பண்றவர் எல்லாம் சொல்லியிருந்தீங்க.
பணியாற்றினா ஆர்எஸ்எஸ் பின்புலகத்துல மிகப்பெரிய
பட் இப்படி உள்ளவங்களை கண்டுபிடிச்சு அவங்கள கொண்டு போய் பொருத்தமான நாற்காலியில் அமர வைக்கிற கட்சி தான் பாராட்டுக்குரியதுன்னு நினைக்கிறேன். குறிப்பா narendra modi அவர்களும் மூத்த தலைவர்களும் தான் இதுல பாராட்டுக்குரியவங்க. இப்ப தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் அந்த பிரச்சனை வருமா? இப்ப ஸ்டாலின் ஐயா இன்னும் பல வருஷம் நீண்ட ஆயுளோட அவர் வாழட்டும். அவருடைய கா கடைசி காலத்துக்கு அப்புறம் யார் அடுத்த முதலமைச்சர்ன்ற கேள்வி வருமா அந்த கட்சியில? வரவே வராது.
உதயநிதி இருப்பார். அவருடைய காலத்துக்கு அப்புறம் அடுத்து யாருன்ற கேள்வி அந்த கட்சியில வராது. ஏன்னா அது அது இப்பவே சொல்லிட்டாங்க, ஆஹ் inbanithi வரணும்ன்றாங்க, வந்தா கூட இல்ல இல்ல அவர் வரணும், அதை நான் பார்த்துட்டு தான் சாகணும்ன்றார் ஒருத்தர்.
ஏன்னா இப்பவே அதுக்கு சொல்லிட்டாங்க, inbanithi வந்தா கூட நாங்க ஆ. ம்.
அதனால இந்த மாதிரியான ஒரு கேவலமான அரசியல் இந்திரா காந்தி ராஜீவ் காந்தியை தாண்டி அந்த குடும்பத்தினால சிந்திக்க முடியல அந்த கட்சினால காங்கிரஸ்ல. அதுல வந்து சாதாரண மக்கள், நீங்க இப்ப இதே மாதிரிதான் மோகன் யாதவ்னு மத்திய பிரதேசல கட்சியில இப்ப என்ன மாதிரி பொதுச் செயலாளர் இருந்த ஒருத்தர், அவர் தான் முதலமைச்சர் ஆகியிருக்காங்க.
ம். ம்.
ராஜஸ்தான்ல அப்படி சாதாரண ஒரு மனிதர் தான் முதலமைச்சர் ஆயிருக்கிறாரு.
ம். ஆமா.
அப்படி சாமானியர்களை ஜனநாயகத்துல எம்பவர் பண்ணி அவங்களுடைய தகுதிக்கேற்ப உயர்ந்த இடத்துல வைக்கிறது தான் நரேந்திர மோடியோட ஸ்பெஷாலிட்டி. இது மாத்திரம் இல்லைங்க, முன்னாலெல்லாம் இந்த பத்மஸ்ரீ, பத்மபூஷன், விபூஷன் விருதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டால்வார்ட்ஸு கிடைக்கும், கார்பரேட் ஜெயின்ஸு கிடைக்கும். ஒரு ஒரு பத்மஸ்ரீ வாங்கிட்டு அவங்க கொடுக்குற அந்த பெரிய டின்னர் இருக்கு பாருங்க, அந்த டின்னரே பல கோடி ரூபாய் செலவுல டின்னர் கொடுப்பாங்க எல்லாருக்கும். அவ்வளவு பெரிய நபர்களுக்கு பத்மஸ்ரீ கிடைக்கும். இன்னைக்கு பத்மஸ்ரீ பத்து வருஷமா எப்படி கிடைக்குது? ஒரு சயின்டிஸ்ட் கிடைக்குது, ஒரு ஒரு வயசான அம்மா யோகா தினசரி பண்றாங்க அந்த அம்மா கிடைக்குது, ஒரு கூடை பண்றவங்களுக்கு கிடைக்குது, மரம் வைக்கிற ஒரு பெண்மணி கிடைக்குது.
மரம் வைக்கிறவங்களுக்கு கிடைக்குது.
இப்ப அப்ப பத்மா அவார்டுங்கிறது சாமானியனுக்கு தான். நீங்க ஒரு நாட்டினுடைய அத்தனை விஷயங்களுமே அந்த நாட்டினுடைய சாமானியர்களுக்கு அப்படிங்கிற அந்த சித்தாந்தம் இருக்காது, பிஜேபி சித்தாந்தம். அது அந்தியோதயான்னு சொல்றோம்.
அந்தியோதயா.
சர்வோதயானா வெல்ஃபேர் ஆஃப் ஆல், காந்தி சொன்னார். சர்வோதயாங்கிறது Gandhian philosophy, welfare of all, எல்லோரும் நன்றாக இருக்கணும். தீன்தயாள்ஜி அதுக்கு அதோட ஒட்டி அதுக்கு வேல்யூ ஆட் பண்ணாரு. சர்வோதயத்துக்கு மாற்றா சொல்லல, அதுல ஒரு சின்ன வேல்யூ அடிஷன் பண்ணாரு. சர்வோதயா ஓகே, பட் அதுல Antyodaya, welfare of the last.
Last.
இங்க வெல்ஃபேர் ஆஃப் ஆல்னா பெரிய கார்பரேட் ஜெயண்ட்டுக்கும் அதுதான், இவனுக்கு இதுதான் அப்படி அர்த்தம் புரிந்து கொள்ளப்படும்.
ம்.
வெல்ஃபேர் ஆஃப் the last, கடைசி வரிசையில வரிசையில கடைசியில் நிக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான். அதனாலதான் இன்னைக்கு பட்டியல் சமுதாயத்துக்கு முக்கியத்துவம், பழங்குடியின மக்களுக்கு முக்கியத்துவம், இந்த மாதிரி mohan charan majhi மாதிரி சாமானியர்களுக்கு முக்கியத்துவம், இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா இவங்கெல்லாம் அந்த வரிசையின் கடைசியில நிற்கக்கூடியவங்க.
ஆ.
அந்த அந்தியோதயா சிந்தனையின் அடிப்படையில இதெல்லாம் வருது. அதனால பாராட்டுக்குரியவர், நமது நன்றிக்குரியவர் ஐயா மோடி அவர்கள் தான்.
நன்றி சார்.
வணக்கம்.